ஓகே.
புன்னறி அதனைச் செல்லும் போக்கினை விலக்கி மேலாம் நன்னறி ஒழுகச் செய்து நவையறு காட்சி நல்கி என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கியாண்ட பன்னிரு தடந்தோள் வள்ளல் பாதபங்கஜங்கள் போற்றுவாம். குறிஞ்சி குமரப்பெருமானுடைய திருப்பரந்தாள் சிரமேற்தாங்கி ஜேர்மனி Gummersbach குறிஞ்சி குமர குமரப்பெருமானுடைய திருக்கோவில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்திலே அமைந்து பெருந்திருவிழா மகோத்சவ திருவிழாக்கள், சமீபத்திலே நடைபெற்ற சிறப்பான உயரிய திருப்பணியோடு கூடிய கும்பாபிஷேகம் போன்ற உயர்ந்த திருப்பணி வேலைகளை தன்னகத்தே கொண்டு தனித்துவமான ஆலயமாக முருகக் கடவுளுக்கென தனித்துவமான மலை பிரதேசத்திலே மலையும் மலை சார்ந்த இடமுமாக இருக்கக்கூடிய குறிஞ்சி நிலப்பரப்பில் குறிஞ்சி குமரப்பெருமான் என்கின்ற பெயர் தாங்கி வள்ளி தேவநாயகியாலோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த பெருமான்
ஓகே.
இன்று தேரோட்டம் காணக்கூடிய திருநாளை நாம் எல்லோரும் எதிர்பார்த்திருந்து இன்று அதை எமக்கு காண கிடைத்திருக்கிறது. அரிய இந்த வாய்ப்பில் முத்தேர் பவனி என்கின்ற மூன்று தேர்கள், விநாயகர், ஆறுமுகக் கடவுள், இன்னும் மா அம்பிகை தாயார் ஆக மூன்று தேர்கள் இங்கு வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் குறிஞ்சிக்குமர பெருமானுடைய அடியார்கள் பஜனை பாடல்களை பாடியும் மங்கள வாத்தியங்கள் தவில் நாதஸ்வர இசை முழங்க முருகனுக்கே உரித்தான காவடி சேவையோடு முருகக் கடவுளினுடைய முத்தேர் இப்பொழுது பிரதான வீதிகளிலே நகர்வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியதை இங்கு நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். குறிஞ்சி குமர பெருமானுடைய இந்த தேர் திருவிழாவில் பெருந்திரளான அடியார்கள் இங்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடியார்கள் வடம் பிடித்தவாறு முருகப்பெருமானுடைய நாமாக்களை கூறி இங்கு தேரை இழுக்கக்கூடிய காட்சி மிக சிறப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் காலநிலையும் நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுத்து சூரிய பகவானுடைய பிரகாசத்தோடு மூன்று தேர்களும் இங்கு பவனி வர இந்த தேர் திருவிழாவில் மேற்படி ஆலயத்தோடு தொடர்புடைய வேள்கோவில் ஸ்தாபனத்தினர் உலக கோவில் சமய சமூக ஆன்மீக ஊடகமாக விளங்கக்கூடிய வேள்கோவில் ஸ்தாபனத்தினர் தம்முடைய அளப்பரிய சேவையை இந்த ஆலயத்திற்கு பன்னெடுங்காலமாக செய்து வருகிறார்கள். ஐரோப்பிய நாடுகள் மாத்திரமல்ல, தாயகத்திலேயும் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் ஆன்மீக சமய சமூக பணிகளை எல்லாம் சிறப்பாக ஒலிபரப்பு செய்யக்கூடிய ஊடகமாக நமது வேள்கோவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வேள்கோவில் நிறுவனருக்குரிய திருவருள் முருகப்பெருமானால் கிடைத்து இந்த ஆலயத்திலே அவர் தன்னுடைய ஆன்மீக ஊடக சேவையை பன்னெடுங்காலமாக ஆற்றி வருகிறார். மதிப்புக்குரிய திருவாளர் ராஜகருணா அவர்கள் இந்த ஆலயத்தோடு நீண்டகால தொடர்புடையவர். ஆலயம் ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரை தன்னுடைய ஊடகப் பணியை சிறப்பாக செய்து வரக்கூடியவர். அந்த ஊடகம் ஊடாக முருகக்கடவுளுடைய தேர் திருவிழாவை தரிசிக்கின்ற அனைத்துலக அடியார் பெருமக்கள், தமிழுறவுகள் அனைவருக்கும் தேர் திருவிழா திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் குறிஞ்சிக்குமர பெருமானுடைய ஆசி கிடைக்க பிரார்த்தித்து நிற்கிறோம். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ்.
நன்றி.